வணக்கம் உறவுகளே, இப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கு எங்கள் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்கள் இந்த முப்பதாம் தேதி ஐப்பசி மாசத்தை மறந்திருக்க மாட்டீர்கள். அதாவது ஒரே இரவில் யாழ்ப்பாணத்தை விட்டு மக்கள் இடம்பெயர்ந்த ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு மாலை ஆறு மணிக்கு ஒலித்த ஒரு ஒலிபெருக்கி அழைப்பின் பேரில் அந்த யாழ் மாவட்டத்தை விட்டு யாழ்ப்பாணத்திலிருந்து அத்தனை மக்களும் தென்மராட்சி நோக்கி இடம்பெயர்ந்த ஒரு சம்பவம் இடம்பெற்ற ஒரு நாளாகவும், இரவோடு இரவாக இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்குள்ளே அந்த வலி வலிகாமம் பகுதியை விட்டு மக்கள் புலம்பெயர்ந்த ஒரு பெரும் சம்பவம் இடம்பெற்று இன்றைக்கு இத்தனை ஆண்டுகள் கழிந்திருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஆறு மணிக்கு ஒலிபரப்பப்பட்ட அந்த ஒலிபெருக்கி அறிவித்தலின்படி வலிகாமத்தை விட்டு மக்கள் இடம்பெயர வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்ட வேளையில் அந்த இடத்தில் இருந்த மக்கள் இரவோடு இரவாக நாவற்குழி பாலம், கைதடி பாலம் என்பனவற்றினை கடந்து மக்கள் தென்மராட்சி நோக்கி இடம்பெயர்ந்த ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. இது வலிமிகுந்த நாட்களாகவும், தாங்கள் உயிருக்கும் மேலாக நேசிக்கின்ற தாங்கள் வாழ்ந்த தங்களது சொர்க்காபுரியான தங்களது ஊரினை துறந்து, உறவுகளை துறந்து போகின்ற வழி தெரியாத மக்கள் மக்கள் இடம்பெயர்ந்து தென்மராட்சி நோக்கி நகர்ந்த ஒரு நாளாக இந்த நாள் இருக்கிறது. இது ஒரு நினைவுபடுத்தல் நாளாக கூறிக்கொண்டு இப்பொழுது செய்திக்குள் வரலாம். இன்றைய செய்தியிலே பல்வேறுபட்ட விடயங்கள் பேசப்போகிறோம். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவின் உயிருக்கு ஒரு ஆபத்து விளைந்திருக்கிறதா, அல்லது அனுரகுமார திசநாயக்காவை கொலை செய்வதற்கு முன்னாள் விடுதலை புலிகளின் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகின்ற கருணா குழுவினர் முயற்சிகளை மேற்கொண்டார்களா என்பது தொடர்பாகவும், ஜனாதிபதி இப்பொழுது போதை ஒழிப்புக்கு எதிராக திட சங்கப்பம் பூண்டிருக்கின்ற சம்பவம் தொடர்பாகவும், அதே வேளையில் இந்த இசாராவுக்கு உதவிகள் பலவற்றை புரிந்த பெண் சட்டத்தரணி தொடர்பாக இப்பொழுது வெளிவந்திருக்கின்ற தகவல்கள் தொடர்பாகவும் ஆராயப் போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். என்னவென்று சொன்னால், அனுரகுமார திசநாயக்க அரசாங்கம் எடுத்து வருகின்ற பல்வேறுபட்ட நடவடிக்கைகள். இந்த நடவடிக்கைகள் காரணமாக பலருக்கு எதிர்காலம் சூனியமாகி இருக்கிறது. குறிப்பாக முன்னைய நாள் அரசியல்வாதிகளுக்கு தங்களது அடுத்த நடவடிக்கை என்னவாக போகிறது, தாங்கள் எப்பொழுது கைது செய்யப்பட போகிறோம், தங்களுக்கு என்ன நடைபெறப் போகிறது என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட குழப்பங்களோடு இந்த அரசியல்வாதிகள் தங்களது வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதியின் புதல்வர்கள், முன்னாள் ராஜபக்சகர்கள், அந்த ராஜபக்சவுக்கு ஜால்ரா அடித்தவர்கள், அந்த அந்த அரசாங்கத்தோடு சேர்ந்து பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டவர்கள், தங்களது பொக்கேற்றுக்களை நிறைத்து கொண்டவர்கள், அந்த அரசாங்கத்தின் நிழலிலே குளிர் காய்ந்தவர்கள் என்பனவற்றுக்கு இப்பொழுது காய்ச்சல் பிடித்திருக்கிறது. என்ன நடைபெறப் போகிறது? தங்களது அரசியல் எதிர்காலமே இனி இல்லாமல் போகப் போகிறது என்று ஒரு விடயம் அவர்களுக்கு இப்பொழுது புலப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் கைது செய்யப்படுகின்ற போதை கும்பல்களின் பின்னணியில் இவர்கள் இருக்கிறார்கள். பாதாள உலக குழுக்களை ஊட்டி வளர்த்திருக்கிறார்கள். பாதாள உலக குழுக்களோடு நெருங்கி இருந்திருக்கிறார்கள். அவர்களோடு புகைப்படம் எடுத்திருக்கிறார்கள். அவர்களோடு பெரும் பெரும் விருந்துகளில் எல்லாம் இவர்கள் பங்கு பெற்றிருக்கிறார்கள். இப்பொழுது விடயங்கள் ஒவ்வொன்றாக வருகின்ற வேளையில் இந்த அனுரகுமார திசநாயக்காவை இல்லாது செய்துவிட்டால் என்ன என்பது போன்று அவர்கள் மத்தியிலே ஒரு கருத்து நிலவுகிறது. எனவே நல்லது செய்பவன் கனகாலம் இருக்கக்கூடாது என்பது இந்த கெட்ட சக்திகளின் ஒரு விடயமாக இருக்கு. எனவேதான் அனுரகுமார திசநாயக்கா என்று சொல்லப்படுகின்ற இந்த நல்ல மனிதனை இல்லாது செய்துவிட்டால் தங்களை கேட்பவர் யாரும் அல்ல, தங்கள் இஷ்டப்படி தாங்கள் நினைத்தபடி சட்டங்களை தங்களுக்குள் வளைத்துக் கொண்டு அரசாங்கத்திலே வேலை பார்க்கின்றவர்களை தங்களுக்கு சாதகமாக வைத்துக் கொண்டு தங்களுக்கு சாதகமாக சட்டங்களை இயற்றி கொண்டு வாழலாம் என்கின்ற ஒரு நப்பாசையில் மண்ணள்ளி போட்டுவிட்ட இந்த அரசாங்கத்தை இல்லாமல் செய்வதே இவர்களது குறிக்கோளாக இருக்கிறது. இதற்காக ஒரு பெரும் சதி பின்னப்பட்டிருப்பதாக இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சதியின் பின்னணியில் விடுதலை புலிகளில் இருந்து பிரிந்து சென்றார்கள் என்று சொல்லப்படுகின்ற கருணா குழு ஈடுபட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதை தெரிவித்திருப்பவர் யார் என்று சொன்னால் முன்னாள் போலீஸ் பொறுப்பதிகாரியாக இருந்த அஜித் தர்மபால தான் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். அவர் பல்வேறுபட்ட புலனாய்வு தகவல்களை முன்னரும் தெரிவித்திருந்தார். ஆனால் இவர் தெரிவிக்கின்ற எந்த கருத்துக்களையும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொல்லி அவர் இப்பொழுது குற்றம் சாட்டியிருக்கிறார். தான் போலீசாருக்கு இவை தொடர்பான புலனாய்வு தகவல்களை தெரிவித்திருக்கிறேன். கைது செய்யப்பட்ட ஒரு முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர் கருணாவோடு இருந்தவர் என்று நம்பப்படுகின்ற அம்பாந்தோட்டையைச் சேர்ந்த ஜீவராஜ், இவரோடு சேர்த்து இருவர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அந்த மூவரிடமும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட வேளையில் அவர்களிடமிருந்து ஒரு வீட்டினுடைய வரைபடம் கைப்பற்றப்பட்டிருந்தது. அந்த வரைபடம் எந்த வரைபடமாக இருக்கிறது என்று சொன்னால் அனுரகுமார திசநாயக்கா என்று சொல்லப்படுகின்ற இலங்கையின் ஜனாதிபதியினுடைய வீடாக அது இருக்கிறது. அப்படியானால் இந்த வீட்டின் மீது தாக்குதல் நடத்துவதற்கு இவர்கள் முனைப்புகளை காட்டினார்களா என்பது தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றே இந்த முன்னாள் போலீஸ் அதிகாரி தெரிவித்திருக்கிறார். அது தவிர இவர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவரை பிணையில் எடுத்தது யார்? இவரிடம் இரண்டு கடவுச்சீட்டுகள் இருந்தன என்று சொல்லப்படுகிறது. அப்படியானால் இந்த கடவுச்சீட்டுகளை வைத்துக் கொண்டு அவர் வெளிநாடொன்றுக்கு தப்பிச் சென்று விட்டாரா அல்லது அந்த கடவுச்சீட்டு தொடர்பாக ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டதா என்பது தொடர்பாக இப்பொழுது கேள்விகள் எழுப்பியிருக்கிறார் முன்னாள் போலீஸ் பொறுப்பதிகாரி. எனவே இவர் தெரிவிக்கிறார், இனி நான் எந்த விதமான கருத்துக்களையும் போலீசாருக்கு தெரிவிக்கப் போவதில்லை என்றும் தனக்கு கிடைக்கின்ற புலனாய்வு தகவல்களை தான் இனி ஊடகம் ஊடாக வெளியிடப் போகிறேன் என்பது போன்றுதான் அவர் ஒரு ஊடகம் ஒன்றிலே இந்த தகவல்கள் அத்தனையும் தெரிவித்திருக்கிறார்.
நல்லது செய்பவன் நீண்ட காலம் வாழ மாட்டான் என்பது அவரது கருத்தாக இருக்கிறது. எனவே இப்பொழுது இருக்கின்ற இந்த ஜனாதிபதி எடுத்து வருகின்ற இந்த நடவடிக்கைகளுக்கு குந்தகம் ஏற்படுத்துகின்ற வகையில் பல்வேறுபட்ட செயற்பாடுகள் கருணா குழுவினரால் மேற்கொள்ளப்படுகிறதா என்கின்ற ஒரு செய்தி இப்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. கருணா குழுவை வைத்து இயக்குவது யார் என்பது தொடர்பாக ஆராயப்பட வேண்டும் என்பதாகவும் அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். உங்களுக்கு தெரியும், கருணா குழு யாரோடு மிக மிக அந்யோன்யமாக இருந்தார்கள், யார் இவரை பின்னணியில் வைத்து முன்னர் இயக்கினார்கள் என்பதெல்லாம் உங்களுக்கு திட்ட தெளிவாக தெரியும். எனவே அப்படியான ஒரு சந்தர்ப்பம் இப்பொழுது இவர் மீதும் பிரயோகிக்கப்பட போகிறதா என்கின்ற ஒரு செய்திதான் இப்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. எனவே இவை தொடர்பாக அரசாங்கம் இவற்றை கூர்ந்து கவனிக்க வேண்டும் என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் ஒரு கட்டமாகத்தான் இப்பொழுது ஜனாதிபதியின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் பலர் தெரிவிக்கிறார்கள். உண்மையிலேயே ஜனாதிபதியின் பாதுகாப்பு பலப்படுத்த வேண்டும். பலப்படுத்தப்படுகின்ற வேளையில் தான் ஜனாதிபதியின் உயிர் காக்கப்படும், பல்வேறுபட்ட கும்பல்கள் கண்டுபிடிக்கப்படும். இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் ஜனாதிபதி இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்ற ஒரு புதிய திட்டம், இந்த நாட்டிலே போதைப் பொருள் முற்றாக அழிக்கப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி கொண்டு வந்திருக்கின்ற ஒரு திட்டத்தின் அடிப்படையில் நேற்றைய தினம் அவர் அங்கே உரையாற்றியிருந்தார். அந்த உரையிலே அவர் பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி தெரிவித்த கருத்துக்களை இப்பொழுது நாங்கள் செவிமடுக்கலாம்.
நமது நாட்டைச் சூழ்ந்துள்ள மாயாஜால பேரழிவை தோற்கடிக்கும் நோக்கத்துடன் நாம் இன்று இங்கு கூடியிருக்கிறோம். இந்த துயரம் எவ்வளவு ஆழமானது, எவ்வளவு அழிவுகரமானது என்பதை நாம் அறிவோம். நமது குழந்தை தலைமுறை, நமது பொதுச் சமூகம், நாம் ஒரு தேசமாக இந்த மாயாஜால பேரழிவு புயலுக்கு இரையாகி வருகிறோம். இது இன்று, இந்த நேரத்தில் உருவான சவால் அல்ல. பல தசாப்தங்களாக படிப்படியாக வளர்ந்து வந்த இந்தச் சவால் முழு சமூக அமைப்பையும் விழுங்கக்கூடிய அச்சமூட்டும் நிலைக்கு வளர்ந்துள்ளது. இந்த மையப்பகுதியில் நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய இரண்டு வழிகள் உள்ளன. பழைய வழியில் இது தொடர அனுமதித்து, எதுவும் செய்யாமல் அமைதியாக வேடிக்கை பார்ப்பது. அல்லது இந்த சவாலுக்கு எதிராக மோதிப் போராடுவது. நானும் எங்கள் அரசாங்கமும் இதற்கு எதிராக மோதிப் போராட ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்துள்ளோம். இந்த துயரம் நமது குழந்தை தலைமுறையை விழுங்குகிறது. எந்த அளவுக்கு வந்துள்ளது? நமது நாட்டில் சிறை செல்லும் நபர்களில் அறுபத்தி நான்கு வீதமானோர் போதைப் பொருள் தொடர்பான குற்றங்களில் ஈடுபட்டவர்கள். நமது குழந்தைகளும் அந்த குழந்தையின் முழு எதிர்காலமும் அழிந்து கொண்டிருக்கிறது. பதினெட்டுக்கும் இருபத்தாறுக்கும் இடைப்பட்ட இளம் தலைமுறையினர் இதன் மிகப்பெரிய இரையாகியுள்ளனர். அவர்களின் எதிர்காலம், அவர்களின் நம்பிக்கைகள், அவர்களின் எதிர்பார்ப்புகள் நடுவீதியில் அழிந்து கொண்டிருக்கின்றன.
அதனால் நாம் வேடிக்கை பார்க்க உரிமை இல்லை. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு அம்மாவும் அப்பாவும் இருக்கிறார்கள். அந்த குழந்தை பிறந்தபோது ஒவ்வொரு தாய்க்கும் தந்தைக்கும் பெரிய புன்னகை எழுந்தது. பெரிய எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் நிறைந்திருந்தது. ஆனால் இன்று தங்கள் கண்முன்னே தங்கள் குழந்தை அழிந்து கொண்டிருப்பதைக் காண்கிறார்கள். அவர்கள் பெரிய வேதனைக்கும் அவப்பெயருக்கும் உள்ளாகி சமூகத்திலிருந்து ஒதுக்கப்படுகிறார்கள்.
இந்த போதைப் பொருளுக்கு எதிராக ஜனாதிபதி பாடுபட்டு வருகிறார். தன்னோடு இருப்பவர்களையும் அதற்காக உத்வேகம் கொடுத்து அதற்காக ஓட வைத்திருக்கிறார் என்பது அவர் தெரிவித்திருக்கின்ற இந்த கருத்துக்களிலிருந்து எங்களுக்கு புலனாகிறது. சார், இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் அடுத்த விஷயத்துக்கு வருவோம். என்னென்று சொன்னால், இந்த இசாரா செவ்வந்தி நீதிமன்றத்துக்குள்ளே கொலை செய்வதற்கு பல்வேறுபட்ட உதவிகளை மேற்கொண்டார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெண் சட்டத்தரணி தொடர்பான தகவல்கள் ஊடகங்களிலே வெளியாகி இருந்தன. நீங்கள் எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். அவர் யார் என்பது இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. அவர்தான் தாமர அபயரத்ன என்று சொல்லப்படுகின்ற ஐம்பத்தி ஐந்து வயது நிரம்பிய ஒரு பெண் சட்டத்தரணி தான் இவருக்கான உதவிகளை செய்திருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர் எப்படியான உதவிகளை செய்திருக்கிறார் என்று சொன்னால், உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த அரச வாகனங்கள் இருக்குதானே, அரச வாகனங்கள் வீதிகளில் செல்கின்ற போதோ அல்லது இந்த அரச திணைக்களங்களுடைய கட்டிடங்களுக்குள் வருகின்ற போதோ ஒரு க ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டி இருப்பினம். அதில் இதில் வந்து லோயர் இருக்கிறார், இதில் வந்து ஜட்ஜ் இருக்கிறார், இது வந்து போலீஸ் திணைக்களத்தை சேர்ந்தது என்று சொல்லி ஒவ்வொரு ஸ்டிக்கர் இருக்கும். அந்த ஸ்டிக்கர் வந்து செவ்வந்தி பயணித்த அந்த வாகனத்தில் ஒட்டப்பட்டிருக்கிறதா. அந்த ஸ்டிக்கரை ஒட்டினா தான் அவைகள் நீதிமன்றத்துக்குள்ளே இலக்குவா வரலாம் என்ற அந்த தகவலை இவர் அவருக்கு சொல்லி அவரை உள்ளுக்க விட்டிருக்கிறார் என்கின்ற தகவல் இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. அது தவிர இந்த போலி அடையாள அட்டை ஒன்றை செய்திருக்கிறார். அதாவது இந்த வக்கீல்மாருக்கு ஒரு ஐசி இருக்கும் கோர்ட்ஸுக்குள்ள வாரதுக்கு, எந்த விதமான என்ன எந்த விதமான பரிசோதனைகளும் மேற்கொள்ளாது அவர்கள் உடனடியாகவே உள்ளுக்க விடுவினம். ஏனென்று சொன்னால் அவைகள் ஒரு வழக்கு தொடர்பாக வாதாடுவதற்காக நீதிமன்றத்துக்கு வருவார்கள். குறிப்பிட்ட நேரத்துக்கு அவர்கள் தங்களது கடமையை செய்ய வேண்டும் என்றதுக்காண்டி அவைகளுக்கு ஒரு அடையாள அட்டை கொடுத்திருக்கும். அந்த அடையாள அட்டையை அவை காண்பிச்சு போட்டு அவை நேராக உள்ளுக்குள்ள வருவினம். ஆனால் இதுல என்ன பிழை நடந்திருக்குன்னு சொன்னா, செவ்வந்திக்கு கொடுக்கப்பட்ட அந்த அடையாள அட்டையில இவர் தன்னிடம் இருந்த ஒரு அடையாள அட்டையின் ஒன்றை செவ்வந்திக்கு கொடுத்திருக்கிறார். அந்த செவ்வந்தி என்ன செய்திருக்கிறோம், எல்லாவற்றையுமே மாற்றி இருக்கிறோம். படத்தை மாற்றி இருக்கிறோம், பேரை மாற்றி இருக்கிறோம், டேட் ஆஃப் பர்த்தை மாற்றி இருக்கிறோம். இது வடிவேல்ட்ட கொண்டைய மறைச்ச கதை போல என்ன செய்திருக்கிறோம்னு சொன்னா, இந்த தாமரை என்ற கையெழுத்தை அவை மாற்ற இல்லை. அந்த கையெழுத்து அப்படியே இருந்திருக்கு. அப்பதான் இவர் சிக்கப்பட்டுட்டார். இந்த நீதிமன்றத்துக்கு இருக்கிற சட்டத்தரணியோரால் தான் இவருக்கான இந்த ஐடியா கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு சட்ட புத்தகத்தை கொடுத்திருக்கிறாராம். அப்ப அந்த துப்பாக்கி அதுக்குள்ள மறைச்சு வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எது சரியா இருக்குமோ அதை எடுத்துக்கொள்ளுங்க என்றது போன்று இவர் கொடுத்திருக்கிறார். என்று சொன்னால் சட்ட புத்தகம் என்றது உங்களுக்கு தெரியும், பெரிய பெண்ணாம்பெரிய ஒரு புத்தகமாக இருக்கும். எனவே அதுக்குள்ள அழகா வெட்டி துப்பாக்கியை மறைச்சு கொண்டு அவர்கள் வந்திருக்கிறார். அதுக்கு உதவியாக இவர் ரெண்டு சட்ட புத்தகத்தை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். அது தவிர இந்த சட்டவாளர்கள் அணிகின்ற அங்கியை கொடுத்திருக்கிறார். அந்த டை வச்சபடி வெள்ளை டை வச்சு கருத்த கோட்டு இருக்கு தானே, அதையும் இவருக்கு இவர் கொடுத்து எப்படி வாரது எப்படி போறது என்றது எல்லாவற்றையும் வடிவா பயிற்சிவித்து இவர் உள்ளுக்குள்ள அவையை கொண்டு வந்திருக்கிறார் என்பதுதான் இவர் மீது சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டாக இருக்கு. இப்பொழுது இவர் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். இந்த நதும் சிந்துக என்று சொல்லி என்று சொல்லப்படுகிற அந்த பாதாள உலக குழுவினர் கைது செய்யப்பட்டு கொண்டு வந்து இங்கே நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்ட வேளையில் அவர்களுக்கு சார்பாக நீதிமன்றத்திலே ஆஜராகினது யார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெண் சட்டத்தரணியாக தான் இருக்கிறார். இவர் பல்வேறுபட்ட போதை கும்பல்கள் பாதாள உலக குழுவினர் நீதிமன்றத்துக்கு வருகின்ற வேளையில் அவர்கள் சார்பாக இவர்தான் ஆஜராவார் என்று சொல்லப்படுகிறது. அது மாத்திரமல்லாமல் கெகல் பத்திர பத்மையின் நெருங்கிய சகா என்று சொல்லப்படுகின்ற தருண் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபருக்கும் இவருக்கும் இடையில் நெருக்கமான உறவு காணப்படுகிறது. எனவே தருண் கெகல்பத்திர பத்மையை தருணிடம் சொல்லி தருண் இவரை அனுப்பித்தான் பல்வேறுபட்ட விடயங்கள் இடம்பெற்றிருப்பதாக இப்பொழுது விசாரணைகளிலே தெரிவிக்கப்படுகிறது. இன்னும் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவரலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. என்ன போதிய இவ்வளவு பாதாள உலக குழுக்கள் இருக்கின்ற வேளையிலும் இந்த செவ்வந்திக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பேர் உதவி செய்திருக்கிறோம் என்று சொல்லி எல்லோராலும் பேசப்படுகிறது. குறிப்பாக பார்க்க போனால் செவ்வந்தி ஒரு பெண்ணாக இருக்கிறார், அதனால் உதவி செய்தார்கள் என்ற கோணத்தில் உதவி செய்தார்களா அல்லது வேறு ஏதும் எதிர்பார்ப்புகளோடு உதவிகள் இடம்பெற்றனவா என்பது தொடர்பாக விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பிலே சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.